பாகுபாடு இருக்கு, அதை இந்து மதத்தை விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்றாங்களா? இந்து மதத்தில் ஜாதி பாகுபாடு கிடையாது. அந்தந்த காலத்துல ஆண்ட மன்னர்கள் ஒவ்வொரு இனத்தை அடிமையா பிரிச்சு வச்சிருந்தான். அப்படிதான் சாணார் இடையன் சாதி வணிகருடன் நானாத காவேரி நல்ல துலுக்கன் பட்ட எம்மான சூராணி நிலவண்டர் இடைய கம்மாள நீளன் கழுவரையன் வரையன் தீரநீசன் புலவனுடன் குறவன் சக்கிலியனோடு சாதி 18களாய். அன்னைக்கு 18 ஜாதியா பிரிச்சு வச்சு அடிச்சான். அடிச்சானா உண்மையா? இந்த உலகத்துல 18 ஜாதியா பிரிச்சு வச்சிருந்தாங்க திருவாங்கூர் சமஸ்தானம். அவன் பிரிச்சு வச்சு ஆண்டதுக்கு இந்து மதம் பதில் சொல்ல முடியுமா? முடியுமா ஐயா? அடிச்சானே. என் மக்கள் சான்றோர்கள் இடுப்பில் எடுத்தவுடன் எட்டி இறக்கட்டானே சிவனே ஐயா. பூமக்கள் நீதமுடன் போட்டதோள் சேலை தன்னை போடாதே என்று அடித்தார் சிவனே ஐயா. கொடுமைப்படுத்தினானா? சேலை போட விடலையா? யாரு இந்து மதமா செஞ்சிச்சு? இந்து மதம் ஏதாவது செஞ்சுச்சா? ஒண்ணுமே செய்யல. இத்தனை நடந்த போது அப்ப நாராயணன் கேள்விதான் கேட்டான். ஸ்ரீ திருவனந்தபுரத்திலே வீட்டிலிருந்த அனந்தபத்ம சாமி அரசன் கடவுளுக்கு கேள்வி கேட்டான். ஏன்பா இப்படி பண்றியே, இது உனக்கு நியாயமான என்ன சொன்னா?
அவனை அடித்தல்லவா உனக்கு பூஜை செய்ய வேண்டியிருக்கின்றது.
எதுக்கு? உனக்காகத்தான் அவங்களை அடிக்கிறேன்னு சொன்னான். அப்ப கேட்கிறார், எனக்காக அடிக்கிறாய், எதற்காக அடிக்கிறாய்? அப்ப சொல்றான், உனக்கு பூஜை செய்வதற்காக இந்த 1000 பொண்ணுக்காகத்தான் இந்த ஷானானை அடித்து அவன் தருகிற பணத்திலே உனக்கு 1000 கால பூஜை செய்து வருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப ஐயா சொல்லுகிறார், அந்த அனந்தபத்ர சாமியாக இருந்துட்டு சொல்றார், நீ தந்ததொன்றும் என் நாவிலே வைக்கவில்லை, நீ கொடுத்ததோ போற்றி நம்பூதிரிக்கு. பார்த்தீங்களா, நம்ம பணிவிட வைக்கிறோம். யார் ஐயாவா எடுத்துட்டு போறா? இல்ல இந்த பராசக்தி அம்மா கொண்டு போகுதா? நீங்க வச்சுட்டு டோரை போட்டுட்டு திறந்தா அங்கதான்.
அப்படி கொண்டு போனா பணிவிட வைக்க மாட்டோம்.
அப்படி ஒரு இடத்துல பணிவிட வச்சு அவ கொண்டு போயிட்டா பணிவிட வைப்பீங்க?
வைக்க மாட்டோம்.
பல இடத்துல ஆடு வெட்டுறது இவன் தின்றது. கேட்டா சாமி வந்து 10 கிடா வெட்ட சொல்லுச்சு சொல்றானா, அம்மா வந்து 10 பொங்கால ஓட சொல்லுச்சு சொல்றானா. தின்றது புள்ள இவன், பழி புள்ள அம்மைக்கு.
ஆமா.
அப்படிதான் அவன் என்ன கேட்டா, அன்பு மலர் எடுத்து அனுதினமும் பூஜை செய்வார்.
அவ அன்பை மட்டும்தான் கேட்டான். நீ என்ன வச்சாலும் எப்படி வைக்கிற அந்த அன்பு தான். அதனாலதான் கண்ணப்ப நாயனார் இறைச்சியை கொண்டு வச்சாரு. நம்மால் சொல்லுவோம், பாத்தியா கண்ணப்ப நாயனார் வச்ச இறைச்சியே சாமி ஏத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன மட்டனுக்கு சொல்றானா?
ஆமா,
அவர் அதை ஏத்துக்கிட்டார். அவருடைய அன்பு. கண்ணப்ப நாயனார் கண்ணை தான் கொடுத்தாரு. கேட்கிறோம் கொடுப்பானா?
கொடுக்க முடியாதுல்ல.
கண்ணப்ப நாயனார் கண்ணே கொடுத்தாரு சிவபெருமான்.
நீ கொடுப்பியா?
எப்படியா
இங்கே வராத கொடுப்பானா? கொடுக்க மாட்டான்.
கொடுக்கணும். அதான் ஒரு கண்ணு போறவரும் அடுத்த கண்ணையும் கொடுத்தாரு சிவபெருமான். ஆமா, இங்க 1 லட்சம் பணம் வந்து கோயிலுக்கு போய் கோயில் திருவிழா வச்சிருக்கேன் தாய் ஒரு 1000 ரூபா. என் வீட்டுக்காரரு 4 மாசமா பணமே அனுப்பல. அங்க எவ கூட அப்படி நடக்குதா இல்லையா? ஆமா. அடுத்த நாள் பார்த்தா இவ இப்படி போட்டுட்டு போ. ஏன் நடக்குதா? கோயிலுக்கு கேட்டா கொடுக்குறாளா? இல்ல. ஆமா, சிலவங்க இருக்காங்க, நான் தரேன் நோட்டீஸ்ல முத பேர் என் பேர் போட
கண்டிப்பா.
நடக்குதா?
ஆமா,
ஆமா. அந்த ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டி வச்சான். அவனு இவ்வளவு கோயில் தான் கல்வெட்டு. நம்ம ஊர்ல 1000 ரூபாய் டொனேஷன் கொடுக்குறவனுக்கு பெருசா போடுறான். அன்னதானம் உபயம் குடும்பத்தான் அது போட்டது போதாது, ஸ்டேஜில் அலோன்ஸ் பண்ண, இல்லைன்னா காசு வாங்க முடியாது. ஒரு திருவிழா எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு நடத்துறவங்களுக்கு தெரியும். அப்படிதானே?
ஆமா.
ஆமா, அதுலயே நம்மளை ஊத்தி கட்ட வச்சு நமக்கு பைசா வாங்கி தரணும். அப்படிதானே?
ஆமா.
உண்மைதானே? ஆமா, காசு கொஞ்சம் கஷ்டம் தான், உழைத்து வர்ற காசு அவளுக்கு கொடுத்தா அவ தருவான், தருவாள தரமாட்டாள். அது பேங்க் வட்டி வந்துகிட்டே இருக்கும். நீ டொனேஷன் பண்ணா மட்டும் போதும், அவ வட்டி தந்துட்டே இருப்பான். அப்படிதானே? அதுக்குன்னு பூச்சிக்கிட்டு கொடுக்க சொல்லல, இருக்கிறத கொடுக்கணும். ஒண்ணுமே இல்லையா இருக்கிறத கொடு. அப்படிதானே? கோயில வந்து வேலை செய், ஒண்ணுமே இல்லையா கோயில வந்து வேலை செய், கழுவு, பணிவிட பண்ணு, எது வேணாலும் பண்ணு. அப்படிதானே?
அதுதான் பெரிய தர்மம்.
அதுதான் பெரிய தர்மம். அப்படி அம்மைக்கு பூஜை பண்ணணும். அன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல இருந்து திருவனந்தபுரத்துல அனந்தப சுவாமி சொன்னார், நான் வைக்கல, நாவில வைக்கல, நீ போட்டிக்கு தாண்டா கொடுத்த, நான் தெக்க தலை வச்சு படுத்திருக்கிறேன். அவர் தெக்க பார்த்து படுத்து தான் இருப்பார். படுத்து தூங்கி கொண்டிருப்பது எதுக்குடா நீ இதெல்லாம் கொடுக்குறேன்னு கேட்டார். அப்ப அவன் என்ன சொன்னா, ஆணவத்தின் உச்சியில இருந்து மன்னன் சொன்னா, நான் தந்தது உன் நாவிலே வைக்கவில்லை என்றால்
எங்கானாலும் போடா.
போடா, இங்க எதுக்கு இருக்க? யாரு சொன்னா? அரசன் சொன்னா. அரசனுக்கே புத்தி சொன்னது இந்து சனாதனம் தான். அப்படிதானே? அப்ப அவர் சொன்னாரு, போரே நான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூரில் வாரே நான் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு எளிய சாணானவே எண்ணம் வைத்து என்றனையோ நடியாக பேசி நகைத்தாயே மனிசா.
எளியோர் வலியோர் எவர்க்கும் வெகு நன்மை செய்து வெளியாக உந்தனுக்கு விவரம் போதித்தருள்வேன். சாணானுக்காக பேசுறானா நீ போடான்னு சொன்னா. ஐயா சொன்னார், நான் போகிறேன். எங்கு போகிறேன்? திருச்செந்தூருக்கு போகிறேன். ஆனால் வருவேன். வருகிற பொழுது எப்படி வருவேன்? உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அல்ல, தீண்டத்தகாதவன் என்றும் இல்லை, அத்தனை பேருக்கும் பொதுவாக வருவேன் என்று சொன்ன நாராயணன் தான் திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக இருந்து உதயமாகி வந்து சுவாமி தோப்பிலே அமர்ந்திருக்கிறானே அன்றி சிலர் சொல்ற போல தாத்தனும் கிடையாது பாட்டனும் கிடையாது. சொல்வாரு ஆண்டாயிரத்து எட்டதிலே
ஐயப்பா எட்டதிலே
அகனே மாதோ மாசியிலே நான்காம் கடலில் கரையாண்டி
கரையாண்டி
நாராயணனே வந்தாரோ. கூட்டாந்தெஞ்ச நாபுரியில்
தெஞ்சனாபுரியில்
கொண்டோம்பள்ளி தர்மமுற்று ஆண்டாயிரத்தி 8 மாசி 20 கடலுக்குள்ளாக இருந்து ஒளி ரூபமாக வருகிறார்.
கோடி சூரிய சுத்த பிரகாசனாக வந்தார்.
ஆமா, தருவைக்கரை என்று சொல்லப்படுகிற இடத்திலே மனுஷ உருவம் எடுத்தார். அப்ப நம்மால கேட்பான், அதுக்கு முன்னால ஒருத்தர் இருந்தாரே அவரு யாருன்னு. அதை நான் சொல்லணும்னு சொன்னா நீங்க 10 மணிக்கும் கச்சேரி தந்தேன். அவ்வளவு டீட்டெயிலா சொன்னாதான் புரியும். ஆனா ஷார்ட்டா போறேன், தனியா சொல்லி தர்றேன். அங்க யாரு இருந்தா என்ன? அப்ப வந்தது யாரு? நாராயணன். இருந்தது யாரு? நாராயணன். இருப்பது யாரு? நாராயணன். நடத்துவது யாரு? அவர்தான். அவர் சொல்றாரு, ஆடுவதோ நான் அல்லவோ. அப்ப ஆடுவோம் நான் அல்லவோ,
ஆடுவானோ நானல்லவோ,
ஓடுவதோ நான் அல்லவோ,
ஓட்டுவானோ நானல்லவோ,
மக்கா சொல்லுவதோ நான் அல்லவோ, சொல்ல வைப்பவதோ
சொல்ல வைப்பானோ நானல்லவோ,
அல்லும் பகல் நான் அல்லவோ, ஐயாவோ
ஐயாபவனோ நானல்லவோ,
ஆடுவது, ஆட்டுவது, ஓடுவது, ஓட்டு வைப்பது அத்தனையும் அவன் தான், சொல்லுவது அவன் தான். இந்த இடத்துல நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா அன்னைக்கே முடிவு பண்ணிட்டான். காட்டாத்தூர்ல இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு பிரவீன்குமார் என்ன பற்றி பாடணும், அப்படிதானே ஐயா? ஆமா. நீங்க ப்ரோக்ராம் வந்துட்டு என்ன சொன்னீங்க? அது லாஸ்ட் நாள் வேண்டாம். நான் போய் என்ன சொன்னேன்? வேண்டாம். நானும் விருப்பம் இல்லை, ஏன்னா கடைசி நாள் வைக்கிற விருப்பம் இல்லை. ஆனா அவன் முடிவு பண்ணிட்டான் நடத்தணும், அப்படிதானே? நாம நினைச்ச மாதிரி நடக்குமா? அவரவர் நினைக்கின்ற நினைப்புக்கு தக்கதாக இருந்து விளையாடினேனே சிவனே ஐயா. கடவுள் எப்படி நினைக்கும் அப்படி. ஆனா உங்க மனசுல ஒரு ஆசை இருந்து கண்டிப்பா நிகழ்ச்சி நடத்தணும். அப்ப ஐயா சொன்னா நடத்திடுவோம். அப்படி நிகழ்ச்சி நடந்தது, சிறப்பா நடந்துட்டு இருக்கு, அப்படிதானே?
கண்டிப்பா.
ஐயா ஐயா கொஞ்சம் ஐயா கூல் டவுன் ஐயா, ஒண்ணும் இல்லை, அவரு அவ்வளோ ஐயா மூத்தவரே இப்படி இருந்தா இப்படி. ஐயா ஐயா அண்ணா நீங்க அப்போ இறைவன் நமக்கு எப்பொழுதும் அருள் கொடுக்க தயாராக இருக்கான். ஆனா நாம கையெடுத்து கும்பிடதான் மடிக்கிறோம். ஆனால் இறைவனை தொழுதவன், இறைவனை பணிந்தவன் வீழ்ந்தது கிடையாது. மலையிலே வீற்றிருக்கின்றான். கானகத்திலே அற்புதமாக.